ஆ, நம்ம ஊரில் ஒரு சாமியார் இருக்கிறாருண்ணா.
அப்படியா?
ஊர் ஊரா போய் புயலாக இருக்கிறாருண்ணா. நம்ம ஊர் கூட சீதா பார்க்கணுண்ணா.
ஓஹோ,
நல்லா ஃபேமஸாக சொல்கிறாங்க, நல்ல சாமியார் அண்ணா. எங்கள் ஊரில் சாமியார் இருக்கிறாருண்ணா, புயலாக இருக்கிறாருண்ணா.
ஆஹா. எங்க ஊரு கூட வந்து எடுத்தாருப்பா. கட்டுக்கட்டா பணம் ஏத்தாருப்பா. கட்டுனா போச்சுப்பா, கட்டுக்கட்டா வருதுப்பா.
அப்படியாண்ணா? ஆ
என்ன பெரியவரே, அவ்வளவு ஒரு மந்திரவாதி புதையல் எடுப்பாங்களா சொல்றீங்க?
ஆமாப்பா.
என்ன சொல்
பா,
வண்டி அங்க ஓரமா நிறுத்து, நான் வரேன்.
அதோ வராரு அந்த சாமியார் தான்.
வா, டீ ஒன்று கொடுப்பா.
வணக்கம் வா சாமி.
வணக்கம் கவுன்சிலர.
நான் எப்படி தெரியும்?
உன்னுடைய கடந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இது அனைத்தும் எனக்கு தெரியும்.
ஆ ஆ ஆ ஆ இப்படி?
நீ ஆறாவது படிக்கும் போது ஒரு பொண்ணை காதலிச்சிருப்பிய, இப்ப கவுன்சிலரா இருப்பிய, நூத்தி அறுபது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சிருப்பிய, கரெக்டா?
ஆமா சாமி. ஆமா சாமி. ஆமா சாமி. எப்படி சாமி கரெக்டா சொல்றீங்க?
ம் ஆ
சாமி வீட்டுல புதையல் சொல்றாங்க சாமி, உண்மையா சாமி அது?
அப்படியா? இந்த பார்த்து சொல்லிடுறாரு. ஆமாம்பா, பல கோடி ரூபாய்க்கு உன் வீட்டுல புதையல் இருக்குதுப்பா.
சொல்லு சாமி. என்ன சொல்ற சாமி?
ஆமாம்பா.
சாமி எவ்வளவு தரிசனம் சாமி?
பா, நான் ரொம்பலாம் வாங்கறது இல்லப்பா, நூத்தி ஒரு ரூபா கொடுத்தா போதும்பா.
சாமி நான் அட்ரஸ் சொல்ல சாமி.
ம் சரிப்பா. ஆ சரிப்பா, கண்டிப்பா வந்துடுறேன், கண்டிப்பா வந்துடுறேன்.
கண்டிப்பா வந்துரு சாமி. அம்மா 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 அம்மா
ஏய், என்ன வாசல்ல நின்னுட்டு வாழ் வாழ் கத்திட்டு இருக்கீங்க? நீங்க கவுன்சிலர்னா வீட்டுக்கு வெளியில வச்சுக்கோங்க. உங்க கட்ட பஞ்சாயத்துலாம் வீட்டுக்குள்ள வச்சுட்டு இருக்காதீங்க. அப்புறம் சோத்துல விஷம் கலந்து கொன்னுடுவேன்.
அம்மா ஏன் மூக்கு வச்சுக்கிற? சரி வா போலாம். நான் ஒரு மந்திரவாதி பார்த்தேன். ஒரு என்ன தெரியுமா சொன்னாரு? கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நீ கல்யாணத்துக்கு நூறு பவுன் நகை போட்டு வந்தல, அது கூட சொல்றாரு. அது மட்டும் இல்லடி, நம்ம எலெக்ஷனுக்கு நூத்தி இருபது ஓட்டு கள்ள ஓட்டு போட்டாங்க போற, அது கூட சொல்றாரு.
ஏங்க, பூத்துல நடக்கிறதுலாம் அவருக்கு எப்படி தெரியும்? இன்னும் வேற என்ன சொன்னாங்க?
நம்ம வீட்டுல புதையலுக்கு தாண்டி அதுவும் சொல்றாங்கடி. அது மட்டும் இல்ல, வருங்காலத்துல முதலமைச்சரா போறோம் அது கூட சொல்றாரு.
நீங்க இப்படிப்பட்ட மந்திரவாதிய வர சொல்றது தானே?
வர சொல்லுங்க.
சரி வாங்க போலாம். வாங்க சாமி வாங்க.
வாங்க சாமி, வாங்க வாங்க.
ஆ வரேன் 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 வரேன்.
உங்க பாதம் படிய நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். வாங்க வாங்க.
ஆமா சாமி.
நல்லா இருங்க, நல்லா இருங்க.
வா சாமி, அமருங்கள்.
சாமி ஏன் கீழே உட்காரீங்க? சொல்லு சாமி.
பக்தா, இது வெறும் தூப்பு, இதுதான் நமக்கு சாவு.
சொல்லுங்க சாமி. சரி சாமி.
நான் எப்போதும் தரையில்தான் அமருவேன்.
சரி சாமி. சாமி, நாங்கள் பாத பூஜை செய்யலாமா?
ஆகட்டும்.
ஏ அம்மா, இப்போ நகை எத்தனை போடி. ஏ நகையும் பணம் எத்தனை போடி. சாமி எத்தாந்துச்சு சாமி? சொல்லு சாமி. இந்தாங்க சாமி.
பக்தா, இது என்ன பவுடர் தெரிகிறது?
இது பவுடர் இல்ல சாமி, இது ஃபுல்லா தங்கம்.
தங்கமா?
ஆமா, ஏன்னா யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு இதுல பதுக்கி வச்சிருக்கோம்.
அடடடடா, அடடா, ரைட் ரைட் ரைட்.
இங்க பாருங்க, பணமா இருக்கு.
அப்புறம்
நீங்க இதுக்கு ஆயிரம் மடங்கு வர வச்சுட்டாங்க.
நான் பார், இத வச்சு உங்க கண்ணு முன்னாடியே உன் பீரா ரப்ப ரப்பி காட்டு. இந்த பணம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான பணம் தேவைன்னா இந்த வீட்டை சுத்தி நாலு பக்கமும் நாலு கூட்டமலை அடிக்கணும்.
சரி சாமி. ஆ சரி. ஆமா சாமி. சரிங்க சாமி.
நீங்க ரெண்டு பேரும் போய் அந்த கூட்டமலை எடுத்துருவாங்க.
ஆ சரி சாமி. எத்தனை வந்துட்டேன் சாமி?
கரெக்டா வச்சிருக்கீங்க.
ஆமா சாமி.
நான் நினை இத நல்லா ரெண்டு பேரும் கும்பிட்டுங்க. நல்லா உங்க குலதெய்வத்தை வேண்டிக்கங்க. இப்ப ரெண்டு பேரும் ஏஞ்சி இந்த கூட்டமலை எப்படி நீ பிடிமா, ரெண்டு பேரும் ஒன்னா போய் நாலு மூளைக்கும் நாலு கூட்டமலை அடிச்சுட்டு அப்புறம் வந்து என்ன பாருங்க, உங்களுக்கு என்ன பணம் கிடைக்குதுன்னு அப்ப தெரியும் உங்களுக்கு.
சரி சாமி. ம் சரி சாமி.
போயா.
சரி சார். சரி சாமி.
பக்தா வாருங்கள் வாருங்கள், சீக்கிரம் வாருங்கள், எனக்கு பல வேலை இருக்கிறது.
சொல்லு சாமி. அந்த சரி சாமி.
ம் இதை காட்டுல கொண்டு போய் பேய் பெச்சேச்சி பூதம் எதுவுமே உன்னை வந்து தாக்க முடியாது.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
அந்த அளவு இது உள்ள கட்டி போட்டு வச்சிருக்கிறேன்.
சரி சாமி.
இதை கொண்டு போய் அங்க போட்டு வந்துடலாம்.
சரி
வந்து பிற்பாடு தான் நீ பணத்தையே பார்க்கணும்.
சரி சாமி.
இது வரைக்கும் பணம் நினைப்பே இருக்கக்கூடாது.
சரிங்க சாமி.
சரி, இதை உள்ள காட்ட வச்சுட்டு வந்துடலாமா?
ஆ சாமி சாமி.
ரெண்டு பேரும் போலாமா?
ஆ சரி சாமி.
பாருங்க.
ஆ சரி.
இந்த இலவச மழை உஷாரா வச்சுக்கணும், கரெக்டா பாத்துக்கணும்.
சரி சாமி. சரி சாமி.
என்ன தாரா வச்சுச்சுன்னா உன் உயிருக்கு உடமைக்கு பொறுப்பு கிடையாது.
ஆ சரி சாமி.
ஆமா, கரெக்டா வச்சுக்கணும்.
நான் சாமி சரி சாமி.
சரியா? ஆமா, உஷாரு.
அப்படியே வேணும் சாமி.
பத்திரம் பத்திரம் பத்திரம்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சாமி.
உஷார்.
சரி சாமி.
எலுமிச்சமா இருக்கிற முறை தான் உன் உயிருக்கு பாதுகாப்பு.
சரி சாமி.
எதுவா இருந்தாலும் உஷாரா பாத்துக்கணும்.
சாமி சொல்வது என்னவோ அப்படியே சரி சாமி.
ஆ கரெக்ட்.
என்னை எது மனதில் பேபி செஞ்சலாம் உன் நம்பி சரி சாமி.
எது பண்ணாது, நீ கவலையே படாத. நான் போய் டீ கடையில் வெயிட் பண்றேன், நீ வந்துரு.
சரி சாமி. ஐயோ, எலுமிச்சை மணி இல்லையே, சாமி சொன்ன மாதிரி பேய் பிசாசெல்லாம் கத்துது. அம்மா தாயே, ஓம் சக்தி அம்மா.
உஷார்.
சரி சாமி.
எலுமிச்சமா இருக்கிற முறை தான் உன் உயிருக்கு பாதுகாப்பு.
சரி சாமி.
எதுவா இருந்தாலும் உஷாரா பாத்துக்கணும்.
சாமி. ஐயோ, என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையே. அம்மா தாயே, ஓம் சக்தி அம்மா, என்னை காப்பாற்றி வையும்மா.
உஷார்.
சரி சாமி.
எலுமிச்சமா இருக்கிற முறை தான் உன் உயிருக்கு பாதுகாப்பு.
சரி சாமி.
எதுவா இருந்தாலும் உஷாரா பாத்துக்கணும்.
சாமி.
என்ன பண்றாங்கன்னு தெரியல, எங்க போனாங்கன்னு தெரியலையே. எங்கன்னா போய் மாட்டி வச்சுட்டு தொல்லை கொடுக்குறாங்களா? என்ன ஆன்னு தெரியலையே. வேண்டாமா லேட்டு?
தலைவரே, ஊர் ஜனங்களாம் வீட்டுல அடங்க தேவையில்லையா தலைவரே.
ஆ ஆ சரி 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 சரி.
அவங்கெல்லாம் வீட்டுள்ள அடங்கினதுக்கு அப்புறம் நாங்க இப்பதான் தலைவரே வரோம். ரெண்டு பேரும் பஸ் ஏற்றிட்டு வரணும்.
ஏய், யாருக்கும் சந்தேகம் வராதுல்ல?
யாருக்கும் சந்தேகம் வர தலைவரே. மாம்ச பாத்துடல தலைவரே,
சொல்லு மச்சி. பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன்.
இனி ஊர்ல ஒரு பையன் தலைவரை யாருன்னாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ம், அப்படியா இருக்கிற?
ஆமா ஆமா, அப்படியே தான் இருக்கிற. சரி வாங்க போலாம்.
யோ, டீ ஒன்று குடியா.
யோ நவரியா.
யோ, யாரும் வரலையா?
பா, என் மேல எதனா சந்தேகம் வருதாப்பா?
ஊர்ல உன்னை யாரும் ஒரு பையன் கண்டுபிடிக்க முடியாது.
அப்படியா? ம், இந்தா வச்சுக்க.
ஓகே.
ஏம்மா அங்க நிக்கிற?
அப்பா பாக்குறேன்.
ஏம்மா அங்க நிக்கிற?
அப்பா வரேன்னு சொன்னார் இல்லைம்மா, அதாம்மா இங்கே நின்று வெயிட் பண்ணி பார்த்துக்கிறேன்.
மாமா வரேன்னாரு, யாரும் காணுமே, டைம்.
ஏய்,
மாமா, ஏன் மாமா லேட்டு?
வெளியூர் அங்கங்க போய் வரதுக்கு லேட் ஆகுது கண்ணு.
மாமா, போன இடத்துல எதுவும் பிரச்சனை இல்லையா?
எந்த பிரச்சனையும் இல்லம்மா,
மாமா, போன இடத்துல வேட்டை ஓரளவுக்கு பரவாயில்லையே?
நல்லா பரவாயில்லம்மா. இத பாருமா.
இவ்வளோ பணமா மாமா?
ஆமா கண்ணு, எல்லாம் ஒண்ணுதான்.
எத்தனை நாளைக்கு மாமா நாமளும் அந்த கிராமத்திலேயே இருக்கிறது?
நீ ஒன்றும் கவலைப்படாத கண்ணு. நான் வந்து உனக்கோசரம் எலக்ட்ரிக் குண்டியே வாங்கலாம்னு முடிவு பண்ணேன். அது கவர்மெண்ட் இது கொடுக்க மாட்டாங்க. அதுக்கு எதிர்க்கு பெரிய கிரவுண்டா வாங்கி நபா நான் பெரிய மெதையா கட்டி நான் உன்னை வாழ வைக்கிறேன் கண்ணு. ஒன்றும் பீலிப்படாத.
சரி போ மாமா.
இந்த பொன்மடிய பொட்டில வச்சு
வாங்க சாமி.
ஆ நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கு சாமி.
சரி, இந்த ஊர்ல யார் யாரு பணக்காரன், எவன் எவ்வளவு பணம் தங்கம் நகை எல்லாம் வச்சுக்கிறானோ அதை கரெக்டா பார்த்து சொல்லிடணும்.
ஆ ஆ ஆ ஆ சொல்கிறேன் சாமி,
அதனாலதான் உனக்கு சாமியார் அங்க போட்டு வச்சுக்கிறேன், புரியுதா?
சொல்கிறேன் சாமி, சொல்கிறேன் சாமி,
ஆமா, இங்கேயே இருந்துக்குன்னு கரெக்டா பார்த்து சொல்லணும்.
சொல்கிறேன் சாமி.
யோ, தகவல் சரியா சொல்லலனா உன்னை தூக்கி போட்டு முட்டி முட்டி தட்டிடுவேன்.
சரி கீது சார் என்கிட்ட வச்சு சார், வச்சு சார், நீ வச்சுக்க, வச்சு சார்.
பணம் ஏன்னா தேவைப்படுதா? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்தா வச்சுக்கோ, வச்சுக்கோ. இன்னும் நிறைய தர, கரெக்டா தகவல் சொல்லு.
சரி, கரெக்டாக சொல்ல சாமி. ஆ சரி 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 சாமி, நீங்கள் சொல்கிறபடியே நடக்கிறேன்.
சாமியும் கரெக்டா பாத்துக்கோ, ஆளுங்களையும் கரெக்டா பாத்துக்கோ.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. சாமி சொன்னபடியே நம்ம பூச்சையில் ஆயிட்டோம்.